இந்த சாலை பேப்பர் மில் சாலை அகரம் அருகாமையில் தான் நான் நிற்கிறேன். அந்த அருகாமை கேசி கார்டன் இரண்டாவது தெரு வழியாக நான் வீட்டிற்கு போவதற்காக நிற்கிறேன். என்னுடைய அரசியல் பற்றிய சிந்தனை அதை சொல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் நான் இந்த இடத்தில் நிற்கிறேன். அரசியல் என்றாலே பொதுவாக எல்லோருக்கும் ஞாபகத்திற்கு வருவது ஆட்சி, ஆட்சி நடத்துவது, பெரும்பான்மை பலத்துடன் வைத்து ஒரு மாநிலத்தையே நடத்தி செல்வது. அரசியல் என்றாலே அங்கே அதிகாரம்தான். அதிகாரம் வலுத்தவன் உயர்ந்து நிற்பான், தாழ்ந்தவன் கீழே போய்விடுவான். அதிகாரம். அது மட்டும் இல்லாமல் லஞ்சம். உலகெங்கிலும் இருந்தாலும் இந்தியாவில்தான் எல்லா அரசியல் தலைவர்களும் இல்லை அவர்களுடன் வணிகம் செய்பவர்கள் அவர்கள் பணம் தருகிறார்கள், இவர்கள் அதையெல்லாம் எடுத்துக்கொண்டு அவருக்காக இவர்கள் வேலை பார்க்கிறார்கள். ஏனென்றால் தான் வளர வேண்டும் என்பதற்காகத்தான். இதனால்தான் இந்த இந்தியாவிலே எல்லோரும் அரசியலுக்கு வர விரும்புகிறார்கள். புதிய புதிய கட்சிகளை, தமிழ்நாட்டில் கூட ஒரு புதிய கட்சியை நடிகர் தொடங்கியுள்ளார் விஜய். விமர்சனம் நாம் செய்ய போவதில்லை. இப்படித்தான் புதிய புதிய கட்சிகள் தானும் ஆட்சிக்கு பதவி வகிக்க வேண்டும். இந்த நல்லது நினைத்து தான் அவர்கள் எல்லாம் செய்கிறார்கள். ஆனால் அங்கே ஊழல், எல்லாரும் எல்லா மாநிலத்திலுமே ஊழல் மலின் மலிந்து கிடக்கிறது. ஊழல் இல்லாத தலைவர்களே இல்லை. ஏனென்றால் ஆட்சியில் வர வேண்டுமென்றால் பல கோடிகளை செய்ய வேண்டும், செலவிட வேண்டும், போஸ்டர் அடிக்க வேண்டும், அதற்கான தனி அமைப்பை உருவாக்க வேண்டும். அவர்களுக்கு பணம் கொடுப்பார்கள், இவர்கள் ஓட்டிற்காக பணம் கொடுப்பார்கள். அரசியல் என்றாலே லாபத்திற்காக நடத்ததுதான். இப்படித்தான் இந்த அரசியலே மலிவாக போய்விட்டது. நல்லவர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். காமராஜர் இருந்தார், அவருக்கென்று எதையுமே வைத்துக் கொள்ளவில்லை. அப்படி இப்போ அல்ல, அதெல்லாம் மாறிவிட்டது. அங்கேயும் சாதிகள் இருந்தது, சாதி வாரிகள் எல்லாமே வைத்திருந்தார்கள். சாதி ஓட்டுகள் தான் வேண்டும். இந்த மாநிலம் அந்த மாநிலம் இந்த மாநிலம் என்று அவர்கள் சொல்லிக்கொண்டு எனக்கு இங்கே பெரும்பான்மை இருக்கிறது, இங்கே என்னை சாதிக்காரர்கள் இருக்கிறார்கள் என்று அவர்கள் சொல்லி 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 வருவார்கள். அரசியல் என்றாலே அதிகாரம், ஆணவம், லஞ்சம், லாவண்யம் எல்லாமே அவர்கள் கையில்தான். ஒரு நாடு என்றாலே எல்லாமே, எல்லா இதுவுமே.
அது பதிவுத்துறையாக இருக்கட்டும், செக்ரட்டேரியட்டாக இருக்கட்டும், கோயிலாக இருக்கட்டும், தெருக்களாக இருக்கட்டும், வணிக வளாகமாக இருக்கட்டும், எல்லாமே அரசியல்தான். அரசியல் இல்லாமல் உலகத்தில் எதுவுமே இல்லை. குறிப்பாக இந்தியாவில் இல்லை. அரசியல்தான், மெதுவான அரசியல்தான். இது யாரும் விதிவிலக்கே இல்லை. இவர் விதிவிலக்கு, அவர் விதிவிலக்கு என்று நிச்சயமாக இல்லை. எல்லோருமே எல்லாமே லஞ்சம், பவர், பவர் பாலிடிக்ஸ் தான். எனவே நண்பர்களே, நான் அரசியல்வாதி அல்ல, விமர்சனம்தான். என்னுடைய கருத்துக்களை தான் பொதுவாக சொல்கிறேன். பிடிக்காதவர்கள் கூட இருப்பார்கள், இந்த பதிவை கேட்பவர்கள் இருப்பார்கள். என்ன பண்ணுவது? நாட்டில் நடக்குது உண்மைதானே, அது உண்மையைத்தானே பேசுகிறேன். செய்தி மூலம்தானே தெரிகிறது. செய்திகள் இல்லாத முடி எனக்கு எப்படி கருத்துக்கள் வரும்? நான் நான் அரசியல் கூட்டத்திற்கு போகிறேனா? இல்லை. செய்திகள் கிடைக்கக்கூடியது, பலர் பேசிக்கொள்வது, பொதுக்கூட்டங்கள் நடக்கும் பொழுது சாலையில் ஓரமாக நின்று கவனிப்பது, இப்படித்தான் அவர்கள் மேடை வைப்பது என்ன, அந்த கொடி பறப்பது என்ன, எல்லா இடங்களும் அப்படித்தான். அரசியல்தான், அரசியல்தான். லாபத்திற்காகத்தான் அரசியலே, அதிகாரத்திற்குத்தான் அரசியல், லாபத்திற்குத்தான் அரசியல். எனவே அரசியல் இல்லாத நாடு இல்லை, அரசியல் இல்லாத கட்சிகள் இல்லை, எதுவுமே இல்லை. அரசியல், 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 எல்லாமே அரசியல்தான்.